கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு தேவனை நோக்கி பார். அல்லேலூயா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சங்கீதக்காரன் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் தேவனை நோக்கி பார்த்தால் நமது முகம் பிரகாசிக்கும். ஜெபிக்கும்போது நாம் தேவனை சந்தித்து நாம் பேசுகிறோம். ஜெபம் பண்ண பண்ண நமது முகம் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளான மனிதன் பிரகாசமடையும். இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் யோவானோடு கூட உயர்ந்த மலையில் நடந்த சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பிரகாசம் அடைய வேண்டும் என்றால் அவன் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். தேவனை நோக்கி பார்ப்பது என்பதின் அர்த்தம் எப்போதும் அவர் சமூகத்திலே அவரோடு கூட இணைந்திருப்பது, பேசுவது என்ற அர்த்தமாம். இங்கு இயேசுவும் கூட தம்முடைய சீடர்களோடு பேதுரு, யாக்கோபு, யோவானோடு கூட உயர்ந்த மலையின் மேல் ஏறி தனித்திருக்கும்படி, அதாவது ஜெபிக்கும்படி போனார்கள் என்று அங்கு நாம் வாசிக்கிறோம். அவர்களுக்கு முன்பாக இயேசு மறுரூபமானார், அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது என்று சொல்லி மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்று பார்க்கும்போது, ஜெபிக்கும்போது நமது முகம் பிரகாசிக்கும். நாம் எந்த இடத்திலும் வெட்கப்பட தேவன் நம்மை விடமாட்டார். அல்லேலூயா. ஏசாயாவில் பார்க்கும்போது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருப்பவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அறிந்து கொள்வாய் என்று சொல்வதை நாம் ஏசாயாவில் வாசிக்க முடியும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும்போது மனிதர்கள் முகம் பிரகாசமாக மாறும்.
அவர்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டார்கள். ஏனெனில் ஜெபிப்பவர்கள் காரியத்தில் தேவன் எப்போதும் வெற்றியை தர காத்திருக்கிறார். அவ்வெற்றியை தருவார். அது மட்டுமல்ல, காத்திருந்து ஜெபிப்பவர்கள் பலனடைவார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையான தேவச்சனமே, நாமும் கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது புது பலனை நாம் அடைந்து கொள்ள முடியும். கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்பத்தக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். நாம் இளைப்படைய மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். எனவே எப்பொழுதும் நாம் ஜெபிப்பவர்களாக காணப்பட வேண்டியது அவசியம். ஜெபிக்கும்போது நமது முகம் வெட்கப்படாமல் பிரகாசிக்க பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவனுடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். தேவன் நம் வாழ்வில் நம்மோடு கூட இருந்து நமக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தருவார். அது மட்டுமல்ல, புது பலனை அவர் தருவார். சோர்ந்து போக விட மாட்டார், இளைப்படைய விட மாட்டார். எனவே நாம் தேவனை நோக்கி பார்த்து பலனடைய எப்பொழுதும் நாம் செபிப்போம். தேவனை நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு கிருபை அளிப்பார். ஜெபமே ஜெயமாய் மாறட்டும். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.